Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பச்சை பயிரை வச்சு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புட்டு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பயிறு 200 கிராம், வெல்லம் 100 கிராம், தேங்காய் ஒரு மூடி, ஏலக்காய் 4 மற்றும் நெய். பச்சை பயிரை முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கணும். நல்லா முளை கட்டிய பச்சை பயிரை தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை பயிறு நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இதை வேற ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்த பச்சை பயிரை வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்சு எடுக்கிறதுக்காக இட்லி ஊற்றுற பாத்திரத்தை எடுத்து அது மேலே ஒரு துணி வச்சு அந்த துணியில் நம்ம அரைச்சி எடுத்த பச்சை பயிரை சேர்த்தடலாம். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு ரொம்ப நல்லது. பச்சை பயிரில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. பச்சை பயிரில் ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம், பொட்டாசியம் இருக்குது. இதெல்லாம் நம்ம இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு பச்சை பயிறு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆறி முடித்த பிறகு இதை உதிர்த்து விட்டு எடுக்கணும். பச்சை பயிறு நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம உதிர்த்து விட்டு எடுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச பச்சை பயிரை அரைச்சி எடுத்தோடனே நமக்கு நல்லா உதிரி உதிரியாக மாவாக கிடச்சிருச்சு. இப்போ அதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்து அதில் நம்ம பொடிச்சு வச்ச வெல்லத்தை, தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி மூணுத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்த பச்சை பயிரையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி முடித்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான பச்சை பயிறு புட்டு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.